Hi friends, this is Dhanasekar from VISTA ACADEMY ERODE. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை பத்தி பார்க்க போறோம். இரட்டைமலை சீனிவாசன் தாத்தா என பிரபலமாக அழைக்கப்பட்டார். இவர் 1859ஆம் ஆண்டு காஞ்சிபுரத்துல பிறந்திருப்பாரு. 1884ல பிரம்மஞான சபையில உறுப்பினரா ஜாயின் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக செயல்படாதனால அதிலிருந்து விலகி இருப்பார். ஓகேங்களா? இவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக, அதாவது அவர்களின் சமூக நீதி, சமத்துவம், சமூக உரிமை இதற்காகலாம் போராடி இருப்பாரு. இவர் நடத்தின இதழோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பறையன். ஓகேங்களா? 1891ல பறையர் மகாஜன சபை அப்படின்னு ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. இந்த சபை பாத்தீங்கன்னா 1893ல ஆதி திராவிடர் மகாஜன சபை அப்படின்னு பேர் மாத்திருப்பாங்க. அதே மாதிரி 1894ல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான பஞ்சமி நிலங்களை மீட்டிருப்பார். மீட்டுட்டு அது அதே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுத்திருப்பார். அதாவது இலவச வீட்டு பட்டாக்கள், விவசாய நிலங்கள், குழந்தைகளுக்கு கல்வி கிடைக்க வழி செஞ்சிருப்பார். ஓகேங்களா? 1906ல தென்னாப்பிரிக்காவில காந்தியோட சந்திச்சு அவரோட நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு இனப்பாகுபாட்டுக்கு எதிராக போராடி இருப்பார். 1923ல மெட்ராஸ் மாகாண சட்டசபையில உறுப்பினரா சேர்ந்திருப்பார், உறுப்பினரா ஆயிருப்பார். 1930 மற்றும் 31ல லண்டன்ல நடைபெற்ற முதல் மற்றும் இரண்டாம் வட்டமேசை மாநாடுகள்ல நம்ம டாக்டர் அம்பேத்கரோட கலந்து கொண்டிருப்பார். 1932ல நடைபெற்ற பூனா ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டவர்களை இவரும் ஒருத்தர், இரட்டைமலை சீனிவாசனும் ஒருத்தர். ஓகேங்களா? 1939ல இவரோட சுயசரிதை ஜீவிய சரித சுருக்கம் அப்படிங்கிற பேர்ல வெளிவந்திருக்கும். இதுதான் பாத்தீங்கன்னா முதன் முதலில் எழுதப்பட்ட சுயசரிதை நூல்களில் ஒன்றாகும். ஓகேங்களா? இவரோட தன்னலமற்ற சேவைகளை பாராட்டி இவருக்கு சில பட்டங்கள் கொடுத்திருப்பாங்க. அது என்னென்ன பட்டங்கள்னு பார்ப்போம். 1926ல ராவ் சாஹிப் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்திருப்பாங்க. 1930ல ராவ் பகதூர் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்திருப்பாங்க. 1936ல திவான் பகதூர்னு ஒரு பட்டம் கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி திருவிக்கா வந்து இவரோட துணிச்சலை பாராட்டி திராவிட மணி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்திருப்பாரு. Thank you.